சரித்திரம் படைத்த அண்ணாமலையாரின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவுக்கு வருகை தரும் விஸ்வகுருவை வணங்கி வரவேற்கிறேன். கவிதா ஸ்ரீகாந்த், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர். வீட்டு வசதி வாரிய முறைகேடு வழக்கில் அமைச்சர் ஐ பெரியசாமியை விடுவித்த உத்தரவை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கின் விசாரணையை ஜூலை மாதத்துக்குள் முடிக்க வேண்டும் என சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து எட்டில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்துக்கு சொந்தமான வீட்டை மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பாதுகாவலராக இருந்த கணேசன் என்பவருக்கு ஒதுக்கியதில் முறைகேடு செய்ததாக அப்போதைய வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி மீது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் இருந்து ஐ பெரியசாமியை விடுவித்து சென்னை எம்பியும் எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை மறு ஆய்வு செய்யும் வகையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தார். இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்து தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இன்று தீர்ப்பளித்தார். அவர் வழங்கிய தீர்ப்பில் அமைச்சர் ஐ பெரியசாமியை விடுவித்து சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. ஊழல் தடுப்பு சட்ட வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் உள்ள இந்த வழக்கின் விசாரணையை மார்ச் இருபத்தி ஆறிற்குள் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும். வழக்கு மாற்றும் நடவடிக்கை முடிந்த பிறகு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி ஒரு லட்சம் ரூபாய் பிணைத்தொகை செலுத்த வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஆஜராகிவிட்டால் அவர்களுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பிக்கலாம். தினம்தோறும் இந்த வழக்கின் விசாரணையை நடத்த வேண்டும். விசாரணையை ஜூலைக்குள் முடித்து உயர்நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அதிரடியாக தீர்ப்பளித்தார்.